reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் dr. rudhran.
கொஞ்சம் அரசாங்கம் பத்தியும் பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்திய அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் நம்மளோட குழந்தைகள், நம்மலாம் வந்து வெளியூர்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், துபாய், அமீரகம், லண்டன், நியூயார்க் அப்படி இப்படின்ட்டு. இப்போ நம்மளோட பசங்க வந்து இன்னும் இந்தியன் எஜுகேஷன்ல படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஆஹ், அடுத்த தலைமுறை மீதான அக்கறை இந்திய அரசுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க dr. rudhran, நீங்க பார்த்த வகையில?
பொதுவாக அரசாங்கம் அதனுடைய திட்டங்கள், அது வகுக்கும் திட்டங்கள் மட்டும் இல்லை, அது வாய் வழியாக சவடாலாக பேசும் திட்டங்கள் எல்லாமே மேம்போக்கானவை தான். யாருக்குமே எதுலேயும் அக்கறை கிடையாது. இன்னைக்கு ஒரு அமைச்சராக, ஒரு கல்வி அமைச்சராக யாரோ ஒருத்தர் வந்தாருன்னு வச்சுங்க, அவருக்கு வந்து கல்வி மேலெல்லாம் நாட்டம் கிடையாது, அமைச்சர் பதவி மேலே மட்டும்தான் நாட்டம். அவரோட அவருடைய பதவியோட அந்த பந்தா தான் அவருக்கு முக்கியமே தவிர இந்த பதவியின் மூலமாக நான் இத்தனை விஷயங்களை செய்ய முடியும் அப்படின்ற சிந்தனை கூட கிடையாது. இது வந்து கல்விக்கு மட்டும் இல்லை, நான் எல் என்னுடைய இது துறை சார்ந்த, மருத்துவத்துறை சார்ந்த அந்த what do you call that, அந்த ஹெல்த் மினிஸ்டர்னு வரவங்களுக்கு கூட கிடையாது. இது ஸ்டேட்டு சென்ட்ரல்னு கிடையாது. பொதுவாக எதுலேயும் நாட்டம் இல்லாத ஒருத்தரை அந்த துறையின் மந்திரி ஆக்குனா அந்த மந்திரிக்கு மந்திரித்தனம் தான் முக்கியமாக இருக்குமே தவிர அந்த மந்திரி த மந்திரி பதவியின் மூலமாக மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு யோசிக்கிறதுக்கே அவங்களுக்கு டைம் கிடையாது. ஏன்னா அவங்க யோசனை முழுக்க அஞ்சு வருஷம் கழிச்சு மறுபடியும் எலெக்ஷன்ல நிற்கிறது மட்டுமே இருக்கு. அதுதான் பிரச்சனை.
reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் dr. rudhran.